ஆண்டவராய் வந்தவரே ஆறுமுகசாமி. விராலிமலை குகையிலே வேல் வைத்து தவம் செய்த ஆறுமுகசாமி. சித்துக்கள் பல புரியும் ஆறுமுகசாமி. எச்சிக்கலையும் தீர்க்கும் ஆறுமுகசாமி. ஒன்பது வியாழன் இரவு ஆலயத்தில் படுத்தால் வேண்டு வரம் தரும் ஆறுமுகசாமி. வைகாசி விசாகத்தில் சமாதி கொண்ட ஆறுமுகசாமி. தான் சமாதி கொள்ளும் நாளை முன்கூட்டி அறிந்திடச் செய்த ஆறுமுகசாமி. இச்சிறிய அடியனுக்கும் தன் மகத்துவத்தை காட்டி அருள் புரிந்த ஆறுமுகசாமி. பல சித்தர்களை எனக்கு காட்டி அருள் புரிந்த அருள் புரியும் ஆறுமுகசாமி. சித்தர்களின் அருளாசியை பெற்றுத்தந்த ஆறுமுகசாமி. படத்தில் உள்ள சித்தர்களும் தேடி வந்து அருள் புரியும் அற்புதம் நிகழ்த்தும் ஆறுமுகசாமி. அனைத்து சித்தர்களில் ஆறுமுகசாமி அவர்கள் வேறல்ல என்று காட்டிய ஆறுமுகசாமி. நோய் தீர்க்கும் ஆறுமுகசாமி. வறுமை நீக்கும் ஆறுமுகசாமி. வளங்கள் பல கொடுக்கும் ஆறுமுகசாமி. பக்தர்களின் உள்ளத்தை பார்த்து அருள் புரியும் ஆறுமுகசாமி. அனுதினமும் ஆலயத்திற்கு வரவழைத்து அருள் புரியும் ஆறுமுகசாமி. பக்தர்களை நிறைகண்டு அருள் புரியும் ஆறுமுகசாமி. பக்தர்களின் குறைவள இரக்கம் கொண்டு அருள் புரியும் ஆறுமுகசாமி. பௌர்ணமி என்று அனைத்தையும் நேர்மறையாக்கும் ஆறுமுகசாமி. அமாவாசை என்று கர்மாவை போக்கி அருள் புரியும் ஆறுமுகசாமி. வியாழன் அன்று வரங்களை அள்ளித்தரும் ஆறுமுகசாமி.